திமுக அமைச்சரவையில் ஊழல் இல்லாத அமைச்சர்களே இல்லாத நிலை உருவாகியுள்ளது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி சிறை சென்று வந்தாலும் அடுத்த அமைச்சர்கள் பயமின்றி தனது துறையில் ஊழல் செய்து வருவது தெளிவாக காட்டுகிறது. தற்பொழுது அமைச்சர் நேரு துறையில் எட்நூற்று எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஊழல் நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை தகவல் தெரிவித்திருந்த நிலையில் இப்பொழுது அடுத்த அமைச்சரின் ஊழல் குறித்த தகவல் வெளியாகி மக்களிடம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அமைச்சர் சக்கரபாணியின் துறையின் கீழ் நூற்று அறுபது கோடி ரூபாய் ஊழல் நடந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனை மேற்கோள் காட்டி பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளது. திமுக அரசின் ஊழல் தினமும் தொடர்கிறது. தற்பொழுது நுகர்பொருள் வாணிப கழகம் வாயிலாக கொள்முதல் செய்யப்படும் நெல்லை கிடங்குகளுக்கு எடுத்து செல்லும் போக்குவரத்து ஒப்பந்தத்தில் நூற்று அறுபது கோடி ரூபாய் ஊழல் செய்துள்ளது. ஏற்கனவே விளைவித்த நெல்லை முறையாக கொள்முதல் செய்யாததால் விவசாயிகளும் கொள்முதல் செய்த நெல்லை எடுத்து செல்லும் லாரிகளுக்கான வாடகையை சரிவர தராததால் லாரி உரிமையாளர்களும் அவதியடைந்துள்ளனர். ஆனால் திமுக அரசோ ஒரு டன்னுக்கு நானூற்று பன்னிரண்டு ரூபாய் வீதம் லாரி ஒப்பந்தத்தில் நூற்று அறுபது கோடி ரூபாய் மோசடி செய்து கல்லா கட்டுகிறது என தெரிவித்துள்ளார். அதேபோல் பாஜக முன்னாள் மாநில தலைவர் Annamalai தெரிவித்துள்ளது. ஊழல் நிறைந்த திமுக அரசின் கீழ் தமிழ்நாட்டில் ஒரு புதிய ஊழல் நடக்காமல் ஒரு நாளும் ஆகக்கூடாது. அமைச்சர் கே என் நேருவின் துறையின் கீழ் எட்நூற்று எண்பத்தி எட்டு கோடி வேலைக்கான பண மோசடி தொடர்பாக தமிழக அரசு வழக்கு பதிவு செய்ய காத்திருக்கும் வேளையில் அமைச்சர் சக்கரபாணியின் துறையின் கீழ் நூற்று அறுபது கோடி ரூபாய் ஊழல் நடந்துள்ளது. லாரி உரிமையாளர்களுக்கு அங்கீகரிக்கப்பட்ட அறுநூற்று தொன்னூற்றி எட்டிற்கு எதிராக டன்னுக்கு நூற்று எண்பத்து ஆறு ரூபாய் மட்டுமே வழங்கப்பட்டது. இடைத்தரகர்கள் செய்த தில்லுமுள்ளுவின் விளைவால் கோடிக்கணக்கான பணம் கொள்ளையடிக்கப்பட்டது. டெண்டர் விதிமுறைகள் மீறப்பட்டது. மேலும் முப்பது முதல் நாற்பது நாட்கள் போக்குவரத்து தாமதத்தால் மழையில் நெல் அழுகி விவசாயிகள் உதவியற்றவர்களாக இருந்தனர். திமுக ஆட்சியில் ஊழல் கொள்ளையாக மாறிவிட்டது. பொறுப்புக்கூறல் என்பது மறக்கப்பட்ட வார்த்தையாகிவிட்டது என தெரிவித்துள்ளார். இப்படி தினம்தோறும் ஊழல் தொடர்பான செய்திகள் வெளியாகி வரும் நிலையில் முதலமைச்சர் ஸ்டாலின் அமைதி காப்பது மேலும் சந்தேகத்தை வலுப்படுத்துவதாக கூறப்படுகிறது.
இந்த எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஊழலுக்காக முதல்ல அட்டன் பண்ணும். இது முதல் ஊழல். இதை பேசி முடிக்கிறதுக்கு முன்னாடி அடுத்த ஊழல் வந்துருச்சு. திரு சக்கரபாணி அவர்களுடைய துறையில விவசாய பெருமக்கள் இருந்து வாங்கக்கூடிய பேடி நெல், அந்த பேடியை டைரக்ட் ப்ரொக்யூர்மெண்ட் சென்டர் டிபிசி நேரடியாக கொள்முதல் நிலையத்துக்கு எடுத்துட்டு போறதுக்காக லாரி கான்ட்ராக்ட். அந்த லாரி கான்ட்ராக்ட் மிக தெளிவாக இருக்கு. சப் கான்ட்ராக்ட் கொடுக்க கூடாது. ஒரு டன்னுக்கு இவ்வளவு பே பண்ணுவோம். இந்த லாரியில கொண்டு வந்து நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள்ள வாங்கப்பட்ட நெல்லை கொடுக்கணும். எனக்கு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருந்து, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் இருந்து பல அரசியல் கட்சி தலைவர்கள் குறிப்பாக இந்த பேடி நெல் கொள்முதலை பத்தி பேசுறாங்க. என்ன பேசுறாங்க? நெல் கொள்முதலை சரியா நீ வாங்கல, நீ வாங்கி அதை கொண்டு வர்றக்கே நாற்பத்தி எட்டு நாள் சில இடத்துல ஆயிருக்கு. ஆனா இன்டர்னல் டாக்குமெண்ட் என்ன சொல்லுது? நாற்பத்தி எட்டு மணி நேரத்துல கொண்டு வரணும்.
அதிலும் ஊழல் செய்து அதுல நூத்தி அறுபது கோடி ரூபாய், அதை இன்னைக்கு நம்முடைய சமூக வலைதளத்துல நம்ம போட்டிருக்கோம். இது சம்பந்தமாக ஏற்கனவே அறப்போர் இயக்கமும் பேசியிருக்கிறாங்க. இன்னைக்கு ஒரு தனியார் பத்திரிகை சம்பந்தமாக விலாவரியாக அதிலே பாதிக்கப்பட்ட லாரி ஓனர், ட்ரக் டிரைவர் அவங்க கிட்ட பேசி விலாவரியாக அதை பத்திரிகையிலையும் பரிசுரம் பிரசுரம் பண்ணியிருக்கிறாங்க. சோ நூத்தி அறுபது கோடி ரூபாய் திரு சக்கரபாணி அவர்களுடைய துறை, எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் திரு knnehru அவர்களுடைய துறை. இதை பத்தி எதுவுமே வாய் திறக்காத முதலமைச்சர் அவர்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொல்லாத இல்லாத ஒரு விஷயத்தை சொல்றாங்க.